யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். கிறிஸ்துவின் பெயரால் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இது கோடி விவிலிய வாசகர்களை தேடிய விவிலிய பயணம். திருவிவிலியம் படிக்க நேரமில்லையா? கவலையை விடுங்க. திருவிவிலியத்தை பற்றி தெரியாதவர்களும் கேட்டு பயன்பெற தினமும் திருவிவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகள் யூடியூபில் நாங்கள் பதிவிடுகிறோம். கோடி விவிலிய வாசகர்களை ஒன்றிணைப்பதே எங்கள் நோக்கம். விவிலியம் சார்ந்த வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம D D Creation Bible three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று நாம் கேட்டு தியானிக்க இருப்பது திருப்பாடல் தொண்ணூற்றி நான்கு. இந்த திருப்பாடல் ஆண்டவரே அனைவரின் நீதிபதி என்ற தலைப்பில் நமக்கு தரப்பட்டுள்ளது. இதில் நம் இறைவன் அநீதியை கண்டு பழி வாங்குபவராகவும் தீமை செய்வோரை எப்படி எப்பொழுது தண்டிக்கிறார் என்றும் நமக்கு விளக்குகிறது. இந்த கலியுகத்தில் பாவம் பெருகிப் போய்விட்டது. அநியாயம் தலை தூக்கி நிற்கிறது. மனிதர்கள் தாம் செய்வது பாவம் என்று தெரிந்தும் அதையே தொடர்ந்து செய்கின்றனர். எடுத்துக்காட்டாக கொலை செய்வது, பிறர் தாரத்தை விரும்புவது, திருடுவது, பொய் சொல்வது என்று குற்றங்கள் நீண்டு கொண்டே செல்கிறது. கடவுள் நாம் செய்கிற தவறையெல்லாம் பார்த்து கொண்டேவா இருக்கப் போகிறார்? அவருக்கென்ன வேற வேலை இல்லையா? நாம பாவம் செய்து கொண்டே இருந்தும் அதற்கு நமக்கு தண்டனை எதுவும் கிடைக்கவில்லையே, நாம நல்லாதானே இருக்கோம் என்று நம்மில் பலர் நினைத்து கொள்வதுண்டு. ஆனால் நம் ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நொடிப்பொழுதும் கண்காணித்து கொண்டேதான் இருக்கிறார். அடுத்தவரை கெடுக்க நாம் வெட்டும் பள்ளத்தில் நாமே ஒரு நாள் விழுந்து மடிவோம். நாம் செய்யும் அக்கிரமங்களுக்கு உலகின் நீதிபதியாகிய நம் ஆண்டவர் தக்க நேரத்தில் தீர்ப்பு வழங்குவார். அவரவர் செய்த தீமையின் பொருட்டு அவரவர்களுக்கு தண்டனை அளிக்கப்படும் என்று மனிதரான நமக்கு ஆணித்தரமாக விவரிக்கும் இந்த திருப்பாடலை பக்தியுடன் கேட்டு தியானிப்போம். தினம் ஒரு திருப்பாடல். திருப்பாடல் தொண்ணூற்றி நான்கு.
ஆண்டவரே அனைவரின் நீதிபதி. அநீதிக்குப் பழிவாங்கும் இறைவா, ஆண்டவரே, அநீதிக்குப் பழிவாங்கும் இறைவா ஒளிர்ந்திடும். உலகின் நீதிபதியே எழுந்தருளும். செருக்குற்றோர்க்கு உரிய தண்டனையை அளியும். எத்துணை காலம் ஆண்டவரே, எத்துணை காலம் பொல்லார் அக்களிப்பர்? அவர்கள் இருமாப்புடன் பேசுகின்றனர். தீமை செய்வோர் அனைவரும் வீம்பு பேசுகின்றனர். ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர். உம் உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றனர். கைம்பெண்டிரையும் அந்நியரையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகின்றனர். திக்கற்றவரை அவர்கள் கொலை செய்கின்றனர். ஆண்டவர் இதை கண்டுகொள்வதில்லை, யாக்கோபின் கடவுள் கவனிப்பதில்லை என்கின்றனர். மக்களிடையே அறிவிலிகளாயிருப்போரே, உணருங்கள். மதிகேடரே, எப்பொழுது நீங்கள் அறிவு பெறுவீர்கள்? செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? மக்களினங்களை கண்டிப்பவர், மானிடருக்கு அறிவூட்டுபவர் தண்டியாமல் இருப்பாரோ? மானிடரின் எண்ணங்கள் வீணானவை. இதனை ஆண்டவர் அறிவார். ஆண்டவரே, நீர் கண்டித்து உம் திருச்சட்டத்தை பயிற்றுவிக்கும் மனிதர் பேறு பெற்றோர். அவர்களின் துன்ப நாள்களில் அவர்களுக்கு அமைதி அளிப்பீர். பொல்லார்க்கு குழி வெட்டப்படும். ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிட்டார். தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடார். தீர்ப்பு வழங்கும் முறையில் மீண்டும் நீதி நிலவும். நேரிய மனத்தினர் அதன் வழி நடப்பர். என் சார்பில் பொல்லார்க்கு எதிராக எழுபவர் எவர்? என் சார்பில் தீமை செய்வோர்க்கு எதிராக நிற்பவர் எவர்? ஆண்டவர் எனக்கு துணை நிற்காதிருந்தால் என் உயிர் விரைவில் மௌன உலகிற்கு சென்றிருக்கும். என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது, ஆண்டவரே, உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. என் மனத்தில் கவலைகள் பெருகும்போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது.
சட்டத்திற்கு புறம்பாக தீமை செய்யும் ஊழல்மிகு ஆட்சியாளர் உம்மோடு ஒன்றாக இணைந்திருக்க முடியுமோ? நேர்மையாளரின் உயிருக்கு உலை வைக்க அவர்கள் இணைகின்றனர். மாசற்றோர்க்கு கொலை தீர்ப்பு அளிக்கின்றனர். ஆண்டவரோ எனக்கு அரண் ஆனார். என் கடவுள் எனக்கு புகலிடம் தரும் பாறையாகிவிட்டார். அவர்கள் இழைத்த தீங்கை அவர்கள் மீதே திரும்பி விழச் செய்வார். அவர்கள் செய்த தீமையின் பொருட்டு அவர்களை அழிப்பார். நம் கடவுளாம் ஆண்டவர் அவர்களை அழித்தே தீர்வார். ஆமேன். இந்த திருப்பாடல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த திருப்பாடலில் என்னோடு சேர்ந்து பயணித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த திருப்பாடல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கடவுளின் செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவை ஷேர் பண்ணுற ஒவ்வொருவரும் ஒரு நற்செய்தியாளர் தான். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் பெல் ஐக்கானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களை வந்து சேரும். நன்றி. மீண்டும் அடுத்த திருப்பாடலில் சந்திக்கலாம்.